நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இந்த எளிய வாழ்க்கையை தேர்வு செய்தார்கள்? நபிகள் நாயகம் அவர்கள் எளிமையான வாழ்க்கையை தேர்வு செய்து கொண்டதற்கு அவர்கள் வகுத்துக் கொண்ட கொள்கையே காரணமாக இருந்தது. மாமன்னர் என்ற அடிப்படையில் இல்லாவிட்டாலும் வசதி இல்லாத குடிமகன் என்ற முறையில் தமது அவசிய தேவைக்காக அரசு பணத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துக்கொண்டால் அவர்களது நேர்மைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அவர்கள் காட்டிய ஆன்மீக நெறிக்கும் அது முரணாக இருக்காது. அரசு பணத்தில் ஊதியமாகவோ கடனாகவோ பரிசாகவோ தர்மமாகவோ எந்த ஒன்றையும் பெறுவதில்லை என்பதை அவர்கள் ஒரு கொள்கையாகவே ஏற்படுத்திக் கொண்டார்கள். தாம் மட்டுமின்றி தமது மனைவி மக்களும் கூட அவ்வாறு பெறக்கூடாது என்று கொள்கை வகுத்தார்கள். இந்த கொள்கையை ஊரறிய பிரகடனம் செய்தார்கள். இந்த கொள்கையில் கடைசி மூச்சு வரை உறுதியாக நின்றார்கள். இதுதான் அவர்களின் எளிமையான வாழ்க்கைக்கு காரணமாக இருந்தது. இந்த கொள்கையில் அவர்கள் எந்த அளவு பிடிப்புடனும் உறுதியுடனும் இருந்தார்கள் என்பதற்கு பின்வரும் நிகழ்ச்சி சான்றாக அமைந்துள்ளது. நபிகள் நாயகத்தின் தலைமைச் செயலகமாக இருந்த பள்ளிவாசலின் மூலையில் ஜகாத் என்னும் பொது நிதிக்கு சொந்தமான பேரீச்சம் பழங்கள் குவிந்து கிடந்தன. ஒரு முறை நபிகள் நாயகத்தின் பேரன் ஒருவர் அவற்றிலிருந்து ஒரு பேரீச்சம் பழத்தை எடுத்து வாயில் போட்டுவிட்டார். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து விட்டார்கள். உடனே விரைந்து வந்து துப்பு துப்பு என்று தமது பேரனிடம் கூறி துப்பச் செய்தார்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளவில்லை. நாம் ஜகாத் பொது நிதி பொருளை சாப்பிடக் கூடாது என்பது உமக்கு தெரியாதா என்று பேரனிடம் கேட்டார்கள். நூல் புகாரி இலக்கம் ஆயிரத்து நானூற்று எண்பத்தி ஐந்து. தமது பேரனின் வாயிலிருந்து பேரீச்சம் பழத்தை வெளியேற்றிவிட்டு முஹம்மதின் குடும்பத்தார் ஜகாத்தை சாப்பிடக் கூடாது என்பதை நீ அறியவில்லையா என கூறினார்கள் என்று கூறப்படுகிறது. நூல் புகாரி இலக்கம் ஆயிரத்து நானூற்று எண்பத்தி ஐந்து. பொது நிதியிலிருந்து ஒரே ஒரு பேரீச்சம் பழத்தை கூட எடுக்கக்கூடாது. சின்னஞ்சிறு பாலகராக இருந்தாலும் கூட தமது குடும்பத்தார் அதை சாப்பிடலாகாது என்ற அளவுக்கு கொள்கையில் உறுதியாக இருந்துள்ளார்கள் என்பதை இதிலிருந்து அறிந்து கொள்ளலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை நடத்திவிட்டு வேகமாக வெளியேறினார்கள். சற்று நேரத்தில் பள்ளிவாசலுக்கு திரும்பி வந்து விட்டார்கள். ஒரு நாளும் இல்லாமல் நபிகள் நாயகம் அவர்கள் வேகமாக புறப்பட்டு சென்றதையும் உடனேயே திரும்பி வந்ததையும் நபித்தோழர்கள் வியப்புடன் பார்த்து கொண்டிருந்தனர். நான் ஏன் அவசரமாக சென்றேன் தெரியுமா? அரசு கருவூலத்துக்கு சொந்தமான வெள்ளி கட்டி என் வீட்டில் இருந்தது. அதை ஏழைகளுக்கு விநியோகம் செய்யுமாறு குடும்பத்தாரிடம் தெரிவித்துவிட்டு வந்தேன் என்றார்கள். நூல் புகாரி இலக்கம் எண்ணூற்று ஐம்பத்தி ஒன்று. மரணம் எந்த நேரத்திலும் ஏற்பட்டு விடலாம். ஏழைகளுக்கு சொந்தமான வெள்ளி கட்டியை வீட்டில் வைத்துவிட்டு மரணித்து விட்டால் குடும்பத்தினர் அதை தமக்குரியதாக கருதிவிடக்கூடும். அவ்வாறு கருதிவிடக் கூடாது என்று அஞ்சியே அவசரமாக புறப்பட்டு சென்று அது பொதுநிதிக்கு சொந்தமானது என்று கூறிவிட்டு திரும்பி இருக்கிறார்கள். எனது படுக்கையில் ஒரு பேரீச்சம் பழம் விழுந்து கிடப்பதை கண்டிருக்கிறேன். அது ஜகாத் நிதியைச் சேர்ந்ததாக இருக்குமோ என்ற அச்சம் இல்லாவிட்டால் அதை சாப்பிட்டிருப்பேன் எனவும் அவர்கள் குறிப்பிட்டார்கள். நூல் புகாரி இலக்கம் இரண்டாயிரத்து ஐம்பத்தி ஐந்து. நபிகள் நாயகத்தின் வீடு பள்ளி வாசலுடன் ஒட்டி அமைந்திருந்தது. பள்ளி வாசலில் குவிக்கப்படும் ஜகாத் நிதிக்கு சொந்தமான பேரீச்சம் பழங்களில் ஒன்றிரண்டு நபிகள் நாயகத்தின் வீட்டுக்குள் வந்து விழுந்திட வாய்ப்பு இருப்பதால் அதை கூட சாப்பிட மாட்டேன் என்று அறிவிக்கிறார்கள். பொது நிதியைச் சேர்ந்ததாக இருக்குமோ என்ற சந்தேகம் இருந்தால் கூட அதை தவிர்க்கும் அளவுக்கு பேணுதலாக இருந்துள்ளனர். இதை விடவும் உயர்வான மற்றொரு பிரகடனத்தையும் அவர்கள் வெளியிட்டார்கள். நான் ஆட்சியில் இருக்கும் போது மட்டுமல்ல, என் மரணத்திற்கு பிறகு எந்த ஆட்சி வந்தாலும் அரசு கருவூலத்தின் ஜகாத் நிதியாதாரம் என் வழித்தோன்றல்களுக்கு தடை செய்யப்படுகிறது. இந்த தடை உலகம் உள்ளளவும் நீடிக்கும் என்பதே அந்த பிரகடனம். இன்றும் கூட நபிகள் நாயகத்தின் வழித்தோன்றல்களாக இருப்பவர்கள் எந்த அரசிலும் ஜகாத் நிதியை பெறுவதில்லை. முஸ்லிம் நாடுகளில் அவர்களுக்கு கொடுக்கப்படுவதும் இல்லை. இஸ்லாமிய சட்டப்படி நபிகள் நாயகத்தின் குடும்பத்தினர் ஜகாத் பெறுவதும் அவர்களுக்கு ஆட்சியாளர்கள் வழங்குவதும் குற்றமாகும். தமது வழி தோன்றல்களாக இருப்பதால் மற்றவர்களுக்கு கிடைக்கும் சலுகையும் கிடையாது என்று அறிவித்ததற்கு நிகரான தூய வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் உலக வரலாற்றில் ஒருவரும் இல்லை. தாமும் தமது குடும்பத்தினரும் ஜகாத் நிதியை தொடாதது மட்டுமின்றி தம்முடன் தொடர்புடையவர்கள் கூட அதிலிருந்து தூரமாக இருக்க வேண்டும் எனவும் அவர்கள் கட்டளை பிறப்பித்திருந்தார்கள். இதை பின்வரும் நிகழ்ச்சியிலிருந்து அறிந்து கொள்ளலாம். மக்சூம் கோத்திரத்தைச் சேர்ந்த ஒருவரை ஜகாத் நிதியை திரட்டுவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பினார்கள். அப்போது அபூ ராஃபியூ என்பாரும் அவருடன் செல்லலானார். அதை கண்ட நபிகள் நாயகம் அவர்கள், ஜகாத் எனும் பொது நிதி நமக்கு அனுமதிக்கப்பட்டதன்று, ஒரு சமுதாயத்தால் விடுதலை செய்யப்பட்டவர் அவர்களைச் சேர்ந்தவரே என்று குறிப்பிட்டார்கள். நூல் நசாயி இலக்கம் இரண்டாயிரத்தி ஐநூற்று அறுபத்தி ஐந்து. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் மனிதர்களில் சிலர் அடிமைகளாக இருந்தனர். அடிமைகளை வைத்திருப்பவர்கள் அடிமைகளை விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நடவடிக்கைகளை எடுத்தார்கள். அடிமைகளை விடுதலை செய்தால் விடுதலை செய்தவரே அந்த அடிமைக்கு வாரிசு என்பதும் அத்திட்டங்களில் ஒன்றாகும். அதாவது அந்த அடிமை மரணித்து விட்டால் அவரது சொத்துகள் விடுதலை செய்தவரை சேரும். இவ்வாறு நபிகள் நாயகம் அவர்களால் விடுதலை செய்யப்பட்டவர்தான் அபு ராஃபியூ. இதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு வாரிசாகும் நிலையில் இருந்தார்கள். அவரும் ஜகாத் நிதியில் எதையும் பெறக்கூடாது என்பதற்காக அவரை ஜகாத் வசூலிக்க செல்லக்கூடாது என கட்டளை பிறப்பிக்கிறார்கள். அரசாங்க பணத்தை தமக்கோ தம் குடும்பத்துக்கோ எடுத்துக் கொள்ளாமல் இருந்தது மட்டுமின்றி உலகம் உள்ளளவும் ஒரு காலத்திலும் ஒரு அரசாங்கத்திலும் தமது வழித்தோன்றல்கள் எதையும் பெற்றுக்கொள்ளக் கூடாது என்று பிரகடனம் செய்தது மட்டுமின்றி மற்றொரு புரட்சிகரமான பிரகடனத்தையும் அவர்கள் வெளியிட்டார்கள். எனது வாரிசுகள் தங்க காசுகளுக்கோ வெள்ளி காசுகளுக்கோ வாரிசாக மாட்டார்கள். என் மனைவியரின் குடும்ப செலவுக்கு பின்பு, எனது பணியாளரின் ஊதியத்துக்கு பின்பு நான் விட்டு சென்றவை பொது நிதியை சேரும், எனது வாரிசுகளை சேராது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள். நூல் புகாரி இலக்கம் இரண்டாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஆறு. நபிகள் நாயகத்தின் மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஏற்பட்ட அனுபவம் அந்த மாமனிதரின் தன்மையை பறைசாற்றும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பின் அவர்களின் உற்ற தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றார்கள். அவர்களிடம் நபிகள் நாயகத்தின் மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்தார்கள். தமது தந்தை விட்டு சென்ற ஹைபர், ஃபதக் ஆகிய பகுதிகளில் உள்ள நிலங்களை தம்மிடம் ஒப்படைக்குமாறு அபூபக்கரிடம் கேட்டார்கள். எனக்கு யாரும் வாரிசாக முடியாது, நான் விட்டு சென்ற யாவும் பொது உடைமையாகும் என்று உங்கள் தந்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளனர். எனவே அதை உங்களிடம் தர இயலாது. நபிகள் நாயகத்தின் மகளாகிய நீங்கள் எனது எல்லா உறவினர்களை விடவும் விருப்பமானவராக இருக்கிறீர்கள். ஆயினும் நான் தர மறுப்பதற்கு காரணம் நபிகள் நாயகத்தின் கட்டளைதான் என்று கூறி மறுத்து விட்டார்கள். நூல் புகாரி இலக்கம் மூன்றாயிரத்து தொன்னூற்று மூன்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகளார் மிகவும் ஏழ்மை நிலையில் இருந்தும் தமது அற்பமான சொத்துக்களை நபிகள் நாயகம் அவர்கள் பொது உடைமையாக்கினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தவுடன் அவர்களின் மனைவியர் தமக்குரிய வாரிசுரிமையை ஜனாதிபதி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டு பெறுவதற்காக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்ப திட்டமிட்டனர். அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், எனக்கு யாரும் வாரிசாக முடியாது, நான் விட்டு சென்றவை பொது நிதியில் சேர்க்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறவில்லையா என்று கேட்டு அம்முயற்சியை கைவிட வைத்தார்கள். நூல் புகாரி இலக்கம் ஆறாயிரத்து எழுநூற்று முப்பது.